We lead the web news.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் கடைநிலை ஊழியர்களுடைய சம்பளம் தொடர்பான இந்த விவாதத்திலே மிக முக்கியமாக கடை அலுவலக ஊழியர் சட்டம் மூலத்தினுடைய இந்த திருத்தச் சட்டம் மூலம் ஊழியத்தையும் வேதனத்தையும் ஒழுங்குபடுத்தல் என்ற அடிப்படையிலே தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சினால் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்திலே நான் மிக முக்கியமாக ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த இடத்தில் மிகவும் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பொன்னாவெளி என்கின்ற கிராம அலுவலர் பிரிவிலே பல்வேறு நாட்களாக பல மாதங்களாக அந்த மக்கள் ஒரு போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுவும் இந்த ஊழியத்தோடு சம்பந்தப்பட்ட விடயம், அந்த மக்களுடைய வாழ்க்கையோடும் அவருடைய இருப்போடும் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவின் கீழுள்ள பொன்னாவெளி கிராமத்தில் டோக்கியோ சிமெண்ட் நிறுவனத்தால் சீமேந்து தொழிற்சாலை ஒன்றை அமைப்பதற்கான முயற்சிகள் என்று சொல்லப்பட்டு அங்கிருக்கின்ற முருகை கற்கள் தோண்டி எடுக்கப்பட்டு இன்னொரு மாவட்டத்திற்கு, திருகோணமலை மாவட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இது மிகவும் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் சமநேரத்தில் அதற்கான ஆய்வு முயற்சிகள் என்னும் பெயரில் அப்பகுதியில் மேற்கொள்ளப்படும் ஆழ்துளை கிணறுகள் அமைக்கும் நடவடிக்கை, சுண்ணக்கற்களின் அகழ்வு என்பவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 2023-8-3 தேதி முதல் அப்பிரதேச மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இன்று வரை 9 மாதங்கள் முடிந்து 10வது மாதத்திலே தொடங்கி அவர்கள் அந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். 302 நாட்களுக்கு மேலாக 10வது மாதமாக அந்த மக்கள் இந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். கடந்த இந்த வருடம் 2024 ஏப்ரல் 5ஆம் தேதி அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா தலைமையில் ஒரு குழு சென்று அந்த மக்களோடு மோதியதில் அங்கு ஒரு மிகப்பெரிய கலைபரமே நடைபெற்றது. அந்த மக்கள் அங்கே கற்களை எடுப்பதை தடுத்திருக்கிறார்கள். கிளிநொச்சியினுடைய தொன்மம் மிகு பேரூர்களில் ஒன்றாக விளங்கும் வேரவில் கிராமம் ஈழவூர் என்றும் புளியந்துறை என்றும் சிறப்பித்து சொல்லப்படும் அளவிற்கு கிளிநொச்சியின் பண்பாட்டு முக்கியத்துவம் மிக்க அடையாளமாக விளங்குகிறது. இலங்கை வரலாற்றில் ஏறத்தாழ 3500 ஆண்டுகால வரலாற்று தொடர்ச்சி மிக்க மக்கள் பாரம்பரியத்தை கொண்டுள்ள கிராஞ்சி கிழக்கு, கிராஞ்சி மேற்கு, மொட்டையன்குளம், பிருந்தாவனம், மதனி குடியிருப்பு, வலைப்பாடு, பொன்னாவெளி, பாலாவி ஆகிய கிராமங்கள் சூழ உள்ள இப்பிரதேசத்தின் ஒரு தொகுதி மக்கள் நாட்டின் அசாதாரண சூழ்நிலைகளின் காரணமாக நாட்டிற்கு உள்ளே இடம்பெயர்ந்து வாழும் சூழலில் தற்போது அப்பகுதியில் 1156 குடும்பங்களைச் சேர்ந்த 4276க்கும் அதிகமான மக்கள் வாழ்ந்து வருகின்றனர்.
கடற்புற சூழலியல் கொண்ட இப்பிரதேச மக்கள் ஏற்கனவே குடிநீர் தட்டுப்பாட்டை எதிர்கொள்ளும் நிலையில் தமது பகுதியில் புதிதாக ஒரு சீமெந்து தொழிற்சாலை அமைக்கப்படுமாயின் அது தமது இருப்பை கேள்விக்கு உட்படுத்தக்கூடிய அபாயகரமான சூழலை தோற்றுவிக்கும் என்ற இயல்பான அச்சத்தின் காரணமாக தாமும் தமது அடுத்த சந்ததியும் தமது பூர்வீக மண்ணில் தொடர்ந்தும் வாழ வேண்டும் என்ற விருப்பின் அடிப்படையில் சூழலியல் எதிர் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சீமேந்து தொழிற்சாலையை தமது பகுதியில் அமைக்க வேண்டாம் என கோருகின்றனர். எனவே இந்த மக்களுடைய கோரிக்கை என்பது மிக முக்கியமானது. இங்கே அவர்கள், நான் நினைக்கிறேன், இந்த டோக்கியோ சீமேந்து கம்பெனி என்பது 2010ஆம் ஆண்டுக்கு பின்னர் யுத்தம் முடிந்த பிற்பாடு மக்களுக்கு தெரியாமல் ரகசியமான முறையிலே அங்கு பல ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. 2012ஆம் ஆண்டு 13ஆம் ஆண்டுகளிலும் அவ்வாறான ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்பட்டு ஆராய்ச்சி செய்யப்படுகிற பொழுது அந்த இடங்களுக்கு நாங்கள் சென்று பார்க்க போகிற பொழுது அந்த ஆய்வுகளில் ஈடுபட்டவர்கள் அந்த இடங்களை விட்டு ஓடியிருந்தார்கள் அல்லது ஒளிந்திருந்தார்கள். இது தொடர்பாக நான் பல கடிதங்களை அந்த நேரம் அரசாங்க அதிபர் பிரதேச செயலாளர்களுக்கு எழுதிய பொழுதும் அது தொடர்பாக அவரிடமிருந்து எந்த பதில்களும் சரியான முறையில் கிடைக்கவில்லை. இப்பொழுதும் கூட அங்கே ஒரு சீமேந்து தொழிற்சாலை அமைக்கப்படுவதற்கான எந்த முயற்சிகளும் இல்லை. அங்கே இருக்கின்ற மக்களிடம் அவர்களை ஏமாற்றி குறைந்த விலையிலே காணிகளை வாங்கி அங்கிருக்கிற அரச காணிகளையும் பிடித்து ஒரு வலுக்கட்டாயமாக அங்கே இருக்கின்ற முருகை கற்களை அவர்கள் திருகோணமலையிலே இருக்கிற சீமேந்து தொழிற்சாலைக்கு கொண்டு செல்கின்ற முயற்சியை மட்டும்தான் அவர்கள் மேற்கொள்கிறார்கள். ஆகவே அங்கு யாருக்கும் வேலை வாய்ப்புகளும் இல்லை, அங்கிருக்கிற மக்களுக்கான எந்த ஒரு எதிர்காலமும் இல்லை, ஒரு தொழிற்சாலையும் அமையப்பெற போவதும் இல்லை. அங்கிருக்கின்ற கற்களை கிட்டத்தட்ட 100 மீட்டர் ஆழத்திற்கு அவர்கள் தோண்ட போவதாக சொல்லுகிறார்கள். முதல் கட்டமாக அவர்கள் தோண்ட போகின்ற கற்கள் எடுக்க போகிற கிணறுகள் 99 அடி 100 அடி ஆழங்களாக இருக்கும், 30 மீட்டர் ஆழம் கொண்டதாக இருக்கும். இவ்வாறான பல கிடங்குகள் உருவாக்கப்பட்டால் அயல்லே இருந்து கடல் நீர், உப்பு நீர் தான் அங்கு உருவாகி அங்கே ஏற்கனவே குடிநீர் தட்டுப்பாடாக இருக்கிற வேரவில், வலப்பாடு, கிராஞ்சி மக்கள் திரும்பவும் அந்த இடத்திலே குடிநீர் இல்லாமல் குடிவாழ முடியாமல் இடம்பெயரக்கூடிய சூழல்கள் தான் இங்கே பெரிய அளவில் ஏற்படுத்தப்படுகிறது. இது தொடர்பாக நான் ரமேஷ் பத்திரன் அவர்கள் இந்த நாட்டினுடைய தொழில்துறை அமைச்சருக்கும் நான் ஒரு கடிதத்தை கடந்த 2023 3ஆம் மாதம் 27ஆம் தேதி ஒரு ஆண்டுகளுக்கு முதல் நான் எழுதியிருந்தேன். ஆனால் இதுவரை அவரால் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. நான் அக்கடிதத்தையும் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன். அதே போல திரும்பவும் நான் 2023 8/28 தேதி கௌரவ அமைச்சர் ரமேஷ் பத்திரன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு கடிதத்தை சமர்ப்பித்திருந்தேன். அது தொடர்பாகவும் இதுவரை அவரிடமிருந்து அந்த மக்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் எந்த பதில்களும் கிடைக்கவில்லை. அக்கடிதத்தையும் நான் இந்த சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன். அதே நேரம் நான் திரும்பவும் 2023 9/17 தேதி இவருடைய இந்த தொடர்ச்சியான செயல்பாடுகள் நடைபெறவில்லை என்பதை வலியுறுத்தி கௌரவ ரமேஷ் பத்திரன் அவர்களுக்கு மூன்றாவது கடிதத்தையும் நான் எழுதியிருந்தேன். இதுவரை அமைச்சரிடமிருந்து எந்த பதில்களும் கிடைக்கவில்லை. அந்த மக்கள் தொடர்ந்தும் 10வது மாதமாக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் இந்த நாட்டிலே நடைபெறுகிற உண்மை. ஆகவே அந்த மூன்றாவது தடவையாக நான் கௌரவ ரமேஷ் பத்திரன் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தையும் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன். இது தொடர்பாக, இந்த விடயம் தொடர்பாக 2023-3-16 யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா அவர்களுக்கு நான் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தேன். கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எமது மக்களின் உணர்வு நிலைகளோடும் என்றும் ஒருமித்திருக்கும் நிறுவனமான யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தன்சார் சமூகத்தின் இருப்புக்காக ஆற்றக்கூடிய சமூக நலன்சார் பணிகளில் ஒன்றாக இதனை கருதி வேரவில் பிரதேசத்தில் சீமேந்து தொழிற்சாலை ஒன்றை அமைப்பதால் எமது மக்களின் இயல்பு வாழ்வில் ஏற்படக்கூடிய குடிநீர் உள்ளிட்ட சூழலியல் இடர்பாடுகள் பற்றிய தெளிவினை ஏற்படுத்துவதற்காக துறைசார் பேராசிரியர்களும் மாணவர்களும் இணைந்து ஒரு முழுமையான ஆய்வை மேற்கொள்வதன் மூலம் அப்பிரதேச மக்களுக்கும் எமது சமூகத்துக்கும் இதன் சாதக பாதக தன்மைகள் குறித்து தெளிவுபடுத்தலை ஏற்படுத்த முன்வர வேண்டும் என்று தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என நான் அவருக்கும் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தேன். ஆனால் இதுவரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகமோ அல்லது பல்கலைக்கழகம் சார்ந்த பேராசிரியர்களோ மாணவர்களோ அந்த இடங்களுக்கு சென்று அவ்வாறான ஒரு ஆய்வை மேற்கொண்டதாக நான் அறியவில்லை. துணைவேந்தருக்கு எழுதிய கடிதத்தையும் இந்த சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன். அதே நேரம் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கும் 2023-3-20 நான் ஒரு கடிதத்தை இது விடயமாக எழுதி இதற்கான நடவடிக்கையை நிறுத்தி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில், பிரதேச பூநகரி ஒருங்கிணைப்பு குழுவில் இந்த அனுமதிகள் பெறப்பட்ட பின்னர் இவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுங்கள் என்று கூட ஒரு கடிதத்தை எழுதுகின்றேன். ஆனால் இதுவரை காலம் ஓர் ஆண்டுகள் முடிந்தும் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபராலோ அல்லது பூநகரி பிரதேச செயலாளராலோ அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டமோ அல்லது பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டமோ எதுவுமே நடத்தப்படாமல் மிகவும் கபடத்தனமாக கள்ளத்தனமாக அங்கே இருக்கின்ற முருகை கற்களை தோண்டுவதற்கு அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தாவும் அவரோடு சேர்ந்தவர்களும் முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் இங்கு வெளிப்படையான உண்மை. அரசாங்க அதிபருக்கு நான் 2023-3-20 எழுதிய கடிதத்தையும் சபாபீடத்துக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். அதே நேரம் கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு நான் 2023-7-13 ஒரு கடிதத்தை எழுதியிருந்தேன். 7ஆம் மாதம் 2023 ஆண்டு 13ஆம் தேதி கௌரவ ஆளுநருக்கும் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தேன். தயவு செய்து இந்த விடயத்தை கருத்திலே எடுத்து நீங்கள் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் புதிதாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ள பொன்னாவெளி சீமெந்து தொழிற்சாலை கௌதாரிமுனை காற்றாலை மின் உற்பத்தி நிலையம், கடலட்டை பண்ணைகளின் உருவாக்கம், ஐவீதி புனரமைப்பு திட்டம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரிய தீர்வை எட்ட முடியாத நிலை காணப்படுவதால் இத்தகைய கலந்துரையாடல் ஒன்றை ஒழுங்கு செய்வது ஆரோக்கியமானதாக அமையும் என கருதுகின்றேன். அதற்கமைய எதிர்வரும் 2023-7-24 தொடக்கம் 2023-7-28 தேதிக்கு இடைப்பட்ட பொருத்தமான தினமொன்றில் நீங்கள் இவ்வாறான கூட்டங்களை செய்யலாம் என்றும் அவருக்கு கடிதத்தை எழுதியிருந்தேன். அவ்வாறு நான் ஆளுநருக்கு எழுதிய கடிதத்தினுடைய பிரதியையும் நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன். யோசித்து பாருங்கள் தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த நாட்டிலே ஒரு மக்களுடைய பிரச்சனை கிட்டத்தட்ட 1000 மக்கள் கையெழுத்து வைத்து பூநகரி பிரதேச செயலாளருக்கு கடிதம் வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் கௌரவ ஆளுநருக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஏன் அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தாவுக்கும் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் மீறி அந்த மக்களை அந்த இடத்திலே இருந்து குடிபெயர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அல்ல, அவர்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு தங்களுடைய சொத்துக்கள் அழிந்து மீண்டும் அந்த இடத்திலே நிம்மதி குடியேறி வாழுகிற பொழுது அவருடைய பொருளாதாரத்தையும் இழந்து அவர்கள் நிர்கதியாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இன்று தொடர்ந்தும் அந்த இடத்திலே இந்த கட்டாய நிலைமை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு பரம்பரைக்கு சொந்தமானது பொன்னாவெளி என்கிற கிராமம். பொன்னாவெளியில் இருக்கிற முருகை கற்கள் என்பது காலங்காலமாக அடுத்து வருகிற பரம்பரைக்கு சொந்தமானது. ஆனால் அந்த இடத்துல இருக்கின்ற கற்கள் விஞ்ஞானபூர்வமாக எவ்வாறு எடுக்கப்பட இருக்கிறது அல்லது அதில் உள்ள நன்மை தீமைகள் என்ன என்பது தொடர்பில் அங்கே இருக்கின்ற வலைப்பாட்டிலே வாழுகிற மக்கள், பொன்னாவெளியிலே வாழுகிற மக்கள், கிராஞ்சியிலே வாழுகிற மக்களுக்கு ஏதாவது விளங்கப்படுத்தப்பட்டதா? கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலே இது தொடர்பாக ஏதாவது அனுமதி பெறப்பட்டதா? பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவிலே அந்த பிரதேச செயலாளர் பிரிவு மட்டத்தில் நடைபெறுகின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூடி ஏதாவது அனுமதி பெறப்பட்டதா? இது எதுவுமே நடைபெறவில்லை. ஆனால் இங்கே மிக மோசடியான முறையில் அந்த மக்கள் வாழுகின்ற இடத்தில் அந்த மக்களை குடிபெயர்க்கின்ற வேலையை அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தாவும் அவரோடு இணைந்தவர்களும் அரசு அதிகாரிகளும் மிக அசமந்த போக்கோடு மேற்கொள்ளுகிறார்கள். அதிலும் இந்த டோக்கியோ சிமெண்ட் நிறுவனம் என்பது ஒரு பாரிய நிறுவனம். அவர்கள் இந்த மக்களை குடிபெயர்க்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அந்த மக்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் அந்த மக்களுக்கு சரியான ஒரு தெளிவூட்டலை அல்லது விளங்கப்படுத்தலை செய்யாமல் அங்கு தொழிற்சாலை கூட அமைக்காமல் அங்கிருக்கின்ற கற்களை மட்டும் எடுத்துச் செல்லுகின்ற அந்த முயற்சியை ஏன் இந்த நிறுவனம் செய்ய வேண்டும்? ஆகவேதான் நான் மிக வெளிப்படையாக தெளிவாக இதனை இந்த உயர்ந்த சபையினூடாக பதிவு செய்கிறேன். இந்த மக்கள் மிக கூடிய அளவிலே அந்தரித்து நிற்கிறார்கள் என்று கடை ஊழியர்கள் நீங்கள் சொல்லுகிறீர்கள், அவர்களுக்கு சம்பளம் பற்றி பேசுகிறோம். ஆனால் ஒரு மக்கள் அந்த கிராமங்களிலே வாழ முடியவில்லை. அந்த கிராமத்துக்கான ஒரு ஒழுங்கான வீதி இல்லை. அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் போக முடியாது.
பல்லவராயன்கட்டு சந்தியில் இருந்து கிராஞ்சி தாண்டி வேரவில் தாண்டி வலப்பாடு வரைக்கும் ஒரு ஆம்புலன்ஸில் சென்று நோயாளிகளை ஏற்றி வருவதற்கேற்ற பாதை இல்லை. அண்மையில் தான் ஆளுநரோடு கதைத்து ஆளுநருடைய நிதியிலே இருந்து அந்த வீதிக்கான கிரவலிடப்பட்டிருக்கிறது. ஐரோட் திட்டத்திலே அந்த வீதி முன்மொழியப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வீதி செப்பனிடப்படவில்லை, செய்யப்படவில்லை. அந்த நிறுவனம் அதை பின்வாங்கி கொண்டது. இன்றைக்கும் அந்த மக்கள் பழங்காலத்திலே வாழ்ந்தது போலவே தொடர்ந்தும் அந்த இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, அண்மையில் ஓர் ஆண்டுக்குள் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 8 மாதங்களுக்குள் 2 மரணங்கள் வேரவில் பகுதியில் வலைப்பாட்டிலே நடைபெற்றிருக்கிறது. அந்த 2 மரணங்கள் என்பது ஒன்று அங்கிருந்து ஆம்புலன்ஸ் சென்று அவர்களை ஏற்றி வேகமாக ஒரு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல முடியாததால் ஒரு இளம்பெண் அந்த இடத்திலே பரிதாபமாக மரணமடைந்தார். அதே போல ஒரு வயோதிபர் அந்த இடத்துக்கு நோயாளர் காவு வண்டி போக முடியாததால் அவர் காலமானிய ஒரு வரலாறு உருவாகியது. அவர் மரணத்தை தழுவினார். அங்கே இருக்கின்ற ஒரே ஒரு வைத்தியசாலை வேரவில் வைத்தியசாலை. அந்த வேரவில் வைத்தியசாலைக்கான அடிப்படை வசதிகள் குறைவு, ஒரு சரியான நோயாளர் காவு வண்டி இல்லை. இதுவரை அது இல்லாமலே இருக்கின்ற கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக ஒரு நோயாளர் காவு வண்டி இல்லாமல் இயங்குகின்ற ஒரு வைத்தியசாலை. அவ்வாறு அந்த மக்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் மக்கள் மிக வறுமையோடும் துன்பத்தோடும் இருக்கிற மக்களுடைய இடத்திலே அவர்களுடைய அந்த இருக்கிற ஒரே ஒரு வளத்தை மட்டும் தோண்டி எடுப்பதில் மட்டும் கவனம் செலுத்துகின்ற இந்த பல்தேசிய கம்பெனிகள், அவர்களுக்கு துணை போகின்ற அமைச்சர்கள், அவர்களோடு கூட நிற்பவர்கள், முதல்ல சிந்தியுங்கள். மக்கள் அந்த இடத்தில் வாழ வேண்டுமா அல்லது அந்த இடத்துல இருக்கின்ற வளங்களை எடுத்துக்கொண்டு மக்களை தெருவிலே தள்ளிவிட வேண்டுமா? இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். நான் இந்த உயர்ந்த சபையினூடாக முன்வைக்கின்ற மிக முக்கியமான கோரிக்கை, நான் நினைக்கிறேன் துறை சார்ந்த அமைச்சர் இங்கு இல்லை.
Honorable member, you have another 2 minutes.
இது ஒரு கடை நிலை ஊழியர்களின் சம்பள விடயமாக இருந்தாலும் இந்த நாட்டிலே வாழுகின்ற ஒரு மூலையிலே வாழுகின்ற அப்பாவி மக்களுடைய கண்ணீர் கதை இது. அந்த இடத்திலே வாழுகின்ற மக்களுடைய சோகமான கதை இது. அந்த இடத்திலே வாழுகின்ற மக்களுடைய உள்ள குமுறல். ஆகவே அந்த மக்களுடைய உண்மைகளை, யதார்த்தங்களை புரிந்து அந்த மக்கள் அந்த கிராமங்களிலே தொடர்ந்து வாழக்கூடிய வகையில் இந்த அரசு உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் இந்த உயர்ந்த சபையினூடாக முன்வைத்து இதற்கான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அந்த மக்கள் ஆறுதல் அடைவதற்கேற்ற வழியிலே இதனை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த உயர்ந்த சபையினூடாக இந்த நாட்டின் ஜனாதிபதி உட்பட பிரதமர் உட்பட துறை சார்ந்த அமைச்சர் வரை நான் இந்த சபையினூடாக இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். அந்த மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வை உடனடியாக நீங்கள் முன்வையுங்கள். நிறைவு செய்கிறேன்.
We lead the web news.